அருட்பெருதி அற்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அற்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலையமெல்லாம் ஓங்குக சர்க்குருநாதா சர்க்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்க அருள் தாத்தா சிவ சிவசரணம் குருவே சரணம் அணி முதலாம் சுகங்கள் வேண்டினும் சுகமலால் சுகமாம் வேறு வேண்டினும் நினை அடைந்தொணாதே மேலவர் உரைக்கே வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் சாறு வேண்டியே பொழில் வடல்லே சத்தியே சபை பதியே எஞ்சல் இன்றிய துயரினால் இடரால் நின் இன்னருள் விரும்பி வஞ்ச நெஞ்சினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன் மனக்குறிப்பரிய அஞ்சல் என்றனை ஆட்கொழல் வேண்டும் அப்ப நின் நலால் அருகிலேன் ஒன்றும் தஞ்சம் என்ற வர்க்கருள் வடல் அரசே சத்திய சபை தனி பெரும் பதியே ஏதுழல் மனத்தினால் சுழலும் துட்டநேனருள் சுக பெரும் பதினின் வாழ்வு வேண்டினேன் வந்து நிற்கின் வள்ளலே உன்றன் முரிப்பறியேன் உள்விடாமையில் அரைக்கணம் எனினு உன்னை விட்டையில் ஒன்றும் உற்றரியேன் தாழ்விலாத சீர் தருவடல் அரசே சத்திய சபை தனி பெரும்பதியே ஆட்டம் ஓயிலா வஞ்சக மனத்தால் அலை தந்தையவோ அயர்ந்துளம் அயர்ந்து வாட்டமோடு இவன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உண்டன் மனக்குறிப்பறியேன் நாட்டம் நின் புடை அன்றி மற்றறியேன் நாயினேன் பிழை பொறுத்து இது தருணம் தாட்டலம் தருவாய் வடல் அரசே சத்தியச்சபை தனிப்பெரும்பதியே தனி பெரும்பதியே கருணை ஒன்றிலா கல் மன காடு மேடுழன்று உளம் மெலிந்தோ வருண நின்புடை வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பரியே அருணன் என்றனை அகற்றிடுவாயே ஐயவோ துணை அறிந்திலன் இதுவே தருணம் எற்கருள் வாய்வடல்லே சத்திய சபை தனி கருண ஏ கருணவாதனையால் மிக மயங்கி கலங்கினேன் ஒரு களைகணும் அறியேன் மரணம் நீக்கிட வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் இரணன் என்றனை என்னிடேல் பிரிதோ இச்சை ஒன்றிலேன் எந்தை நின் உபயே சரணம் ஈந்தருள்வாய் வடல் அரசே சத்தியச்சபே தனி பெரும்பதியே தூய நெஞ்சினேன் அன்று நின் கருணை சுகம் விழைந்திலேன் எனினும் பொய் உலக மாயம் வேண்டிலேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேய வாய்த்தனல் தருணம் கீதருள்கே எந்த நின் மலர் இணையடி அல்லால் தாயம் ஒன்றிலேன் தனிவடல் அரசே சத்திய சபை தனி பெரும்பதியே சிரத்தை ஆதிய சுபகுணம் சிறிதும் அருள் செயலிலேன் வேண்டினேன் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மனக்குறிப்பறியேன் கரத்தை உள கடையன் என்றனை நீ கைவிடேல் ஒரு கணம் இனியாற்றேன் தரத்தைருள்வாய் வடல் அரசே சத்திய சபை தனி பெரும்பதியே பத்தியம் சிறிது உற்றிலே உண்பால் பத்தி ஒன்றிலே பரமனின் கருணை மத்தியம் பேரம் வந்து நிற்கின்றேன் வள்ளலே உன்றன் மன குறிப்பறியேன் அஞ்சலை என அருளாயேன் உயிர் இழப்பன் நானை பூகன்றே வடல் அரசே சபை தனி பெரும்பதியே கயவு செய் கரியன செருக்கும் கருத்தினேன் மன கரிசினால் அடைந்த மயர்வு நீக்கிட வந்து நிற்கின்றே வள்ளலே உன்றன் முரிப்பறியே உயவு வந்தருள் புரிந்திடாயனின் என் உயிர் தரித்திடாது உன் அடி ஆணை தயவு செய்தருள்வாய் வடல் சத்திய தனிப்பெரும்பதியே தனி ஏ... இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் நேராக வடலூருக்கு சொல்லுங்கள் வளல் பெருமான் காலை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் சுத்த போசன முறையை பின்பற்றுங்கள் அதாவது சைவ உணவு முறையை கடைபிடிங்கள் எந்த உயிரையும் கொள்ளாமல் அதற்கு ஜீவகாரண்யம் செய்யுங்கள் எந்த உயிரையும் தன்னுயிர் போல நேசியுங்கள் ஜோதி ஆண்டவரை வணங்குங்கள் எல்லா துன்பங்களும் நீங்கி நன்மையே உண்டாகும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பகள் சப்ஸ்கிரைப் செய்யவும் லைக் போடவும் உங்களால் முடிந்த அளவு செய்யவும் அருட்பெருஞ்சோதி அருபெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருப்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க கொல்லா நெறிய குவலையமெல்லாம் ஓங்குக சர்குருநாதா சர்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாத்தா பதி சரணம் சிவசரணம் குருவே சரணம்